இந்த கதை முருகப்பெருமானின் வாழ்க்கையில் மிக ஆழமான ஆன்மீக அர்த்தம் கொண்ட ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. சிவபெருமானும் பார்வதி தேவியும் தங்கள் இரு மகன்களான விநாயகர் மற்றும் முருகன் யார் பெரியவர் என்று அறிய ஒரு சோதனையை வைத்தனர். அவர்கள் சொன்னது, உலகத்தை முதலில் சுற்றி வருபவரே வெற்றி பெறுவார் என்று. இந்த போட்டி வெளிப்படையாக ஒரு வேக போட்டி போல தோன்றினாலும், அதன் பின்னால் மறைந்திருந்தது ஞானத்தின் சோதனை. முருகன் உடனே தனது மயிலில் ஏறி உலகை சுற்றி வரத் தொடங்கினார். அவர் வேகம், வலிமை, துணிவு ஆகியவற்றின் அடையாளமாக உலகம் முழுவதும் பயணம் செய்தார். ஆனால் விநாயகர் அமைதியாக இருந்தார். அவர் தன் பெற்றோர்களான சிவனும் பார்வதியும் தான் தனது உலகம் என்று எண்ணி அவர்களை சுற்றி வந்தார். இதனால் விநாயகர்தான் உண்மையான அர்த்தத்தை புரிந்தவர் என்று கருதப்பட்டு வெற்றி பெற்றார்.
இந்த முடிவால் முருகன் மனத்தில் வருத்தம் ஏற்பட்டது. அவர் செய்த உழைப்பு, பயணம் அனைத்தும் வெற்றியாக அமையவில்லை. ஆனால் அந்த வருத்தம் கோபமாக மாறாமல் ஆழமான சிந்தனையாக மாறியது. அவர் மௌனமாகி உலகத்தின் பொருள் என்ன என்று உள்ளார்ந்த தேடலில் ஈடுபட்டார். அதனால் அவர் பழனிமலையில் சென்று தவம் இருந்தார். அந்த மலை அவரின் ஆன்மீக மாற்றத்தின் சின்னமாக மாறியது. பழனியில் முருகன் பேசாமல் இருந்தார். அந்த மௌனம் வெறும் அமைதியல்ல, அது ஞானத்தின் வெளிப்பாடு. வெளியுலகை வெல்ல முயன்றவர் இப்போது உள்ளார்ந்த உண்மையை அறிய முயன்றார். அவர் உணர்ந்தது, உலகம் வெளியே ஓடிக்கொண்டிருப்பதல்ல, அது மனிதனின் உள்ளத்தில் உள்ளது. உண்மையான வெற்றி வெளிப்புற சாதனைகளில் அல்ல, உள்ளார்ந்த ஞானத்தில் இருக்கிறது என்பதே அந்த உணர்வு.
அந்த நேரத்தில் சிவபெருமான் வந்து, நீதான் ஞானம் என்று முருகனை பாராட்டினார். இது ஒரு தந்தையின் ஆறுதல் மட்டுமல்ல, ஒரு குருவின் அங்கீகாரம். முருகன் வெளிப்படையாக தோல்வியடைந்தாலும் ஆன்மீக ரீதியில் மிக உயர்ந்த நிலையை அடைந்தார். அந்த உணர்வின் காரணமாகவே அவர் தண்டாயுதபாணி என அழைக்கப்பட்டார். கையில் தண்டம் ஏந்திய ஞான ஸ்வரூபம். பழனி இன்று வரை அந்த மௌனத்தின் அர்த்தத்தை உலகுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த கோவிலில் முருகன் அலங்காரமில்லாமல் எளிமையான வடிவில் நிற்கிறார். இது துறவற வாழ்க்கையையும் ஆசைகளை விட்டுவிடும் நிலையையும் குறிக்கிறது. அவர் அணிந்திருக்கும் கோவணம் மற்றும் தண்டம் உலக சுகங்களை விட்டு ஞானத்தை தேர்ந்தெடுத்ததை நினைவூட்டுகிறது.
வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்முடைய முயற்சிகள் தோல்வியடையலாம். ஆனால் அந்த தோல்வி நம்மை ஆழமான உண்மையை நோக்கி அழைத்துச் செல்லும். முருகனின் மௌனம் பேசாமல் கற்றுத்தரும் ஞானம். அது சொல்லுகிறது, வெளியில் ஓடாமல் உள்ளத்தை நோக்கிப் பாருங்கள். உண்மையான உலகம் அங்கேதான் இருக்கிறது.